எங்களுடைய இந்த சமுதாயம் சந்தித்து வரும் பெரிய இன்னலான சந்தர்ப்பவாத பிழைப்புவாத அரசியலுக்குள் சிக்கிக்கொண்டு சேரும் திசையறியாது தவித்து வரும் எம்மக்களை கரை சேர்க்க வந்த கலங்கரை விளக்கம் நாங்கள் பெரிதும் போற்றி மதிக்கக்கூடிய மாபெரும் புரட்சியாளர் சமநீதி போராளி மரியாதைக்குரிய கே கே செல்வகுமார் அவர்கள் பொற்பாதம் வணங்கி, அன்பிற்கினிய தமிழர் தேசத்து மாவட்ட மாநில ஒன்றிய நிர்வாகிகளே, அதுபோல வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளே, எனதருமை உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சமுதாயம் எளிய தமிழ் சமுதாயம், ஏழை சமுதாயம், ஒரு நாடாண்ட அரசாண்ட சமுதாயத்தின் இன்றைய அவல நிலை, இதை அரசியலாக நாம் அம்பலப்படுத்துகிற பொழுது, அரசியலாக பேச துவங்குகிற பொழுது நம்முடைய எதிரிகள் எல்லோரும் உதிர்க்கக்கூடிய ஒற்றை வார்த்தை, பசங்களை முதல்ல படிக்க வைங்க அம்மாங்க. அவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், இந்த சமுதாயத்தின் வழி இந்த இளைஞர்களாகட்டும் நாளைய நம்முடைய நம்பிக்கை நட்சத்திரங்களாகட்டும் அனைவரும் படிக்க துவங்கிவிட்டனர், படித்துக் கொண்டிருக்கின்றனர். நீங்கள் எங்களுடைய இடங்களை ஆக்கிரமித்து வைத்துள்ள எங்களுடைய இடங்களை இழக்க தயாராகுங்கள் என்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அன்பான பெரியவர்களே, இந்த சமுதாயம் ஏன் எதற்கு எப்படி என்று கேள்வி கேட்க தெரியாத சமுதாயம் எம்முடைய இளைஞர்கள் தற்போது கேள்வி கேட்க துவங்கிவிட்டனர். ஒரு சின்ன சின்ன வித்தியாசம், எவ்வளவோ ஏற்றத்தாழ்வு, நம்முடைய யதார்த்தமான வாழ்வியல், ஏதும் அறியாத நம்முடைய சூழல், இதுக்குள்ளதான் நம்முடைய எதிரிகளாகிய சூழ்ச்சி அரசியலே நிலை கொண்டிருக்கிறது. பெரியவர்களே, நம்முடைய இளைஞர்கள் கேள்வி கேட்க வேண்டும். ஒரு ஆண்ட கட்சியா இருந்தாலும் சரி, ஆண்டுட்டு ஆளுங்கட்சியா ஆண்ட கட்சிகள் எதிர்கட்சியானாலும் சரி, எதிர்கட்சிகள் ஆளும் கட்சியானாலும் சரி, இன்று வரை கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கடிதம் மட்டுமே எழுதுகிறார்கள். பெரியவர்களே, எப்பதாண்டா கச்சத்தீவை மீட்பீங்க என்று கேள்வி கேட்க துவங்கி விட்டார்கள். பதில் சொல்ல தயாராக இருங்கள். அதே போல விசைப்படகுகளுக்கெல்லாம் ஆயிரம் லிட்டர் டீசல் மானியம் கொடுக்குறாங்க. அதே போல நாட்டுப்படகுகளுக்கு முன்னூறு லிட்டர் டீசல் மானியம் கொடுக்குறாங்க. இதன் பொருள் என்ன அப்படின்னா, மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தின்படி அஞ்சு நாட்டிக்கல் கடல் நாட்டிக்கல் மைலுக்கு அப்பால் தான் நீங்க எல்லாரும் போய் மீன் பிடிக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு ஆயிரம் லிட்டருக்கு மேல டீசல் மானியம்.
விசைப்படகுகள் அவ்வளவு தூரம் செல்ல முடியாதவை, அதனால் அவர்களுக்கு குறைவான டீசல் மானியம். சோ எப்பதான் நீங்க இந்த மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தை பின்பற்றுவீர்கள் என்று எங்களுடைய இளைஞர்கள் கேள்வி கேட்க தயாராக இருக்கிறார்கள், தயாராகிவிட்டார்கள். பதில் சொல்ல தயாராக இருங்கள். நம்முடைய வாழ்வியலுக்குள் நாம் அனுபவித்து வரும் இன்னல்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள். இங்க இந்த ரோடுல இங்க இருந்து வர்ற வழி பார்த்தோம்னா தஞ்சை மாவட்ட டெல்டா மாவட்டத்துக்குள்ள, தஞ்சை மாவட்டத்துக்குள்ள பூந்த மாதிரி இருக்கு. ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு அந்த சாயங்கால நேரத்துல அந்த சூரிய வெளிச்சத்துல பார்த்தோம்னா அந்த நெல் கதிருக்கு மேல படுத்து உறங்கலாம் போல அப்படி இருக்கு.
நான் ஓப்பன் பண்ணலடா அதை அதை மட்டும் இன்னும் ஓப்பன் பண்ணல.
அப்போ இந்த விவசாய பூமியை, இருநூறுக்கு மேற்பட்ட விவசாய கிராமங்களை இவர்கள் எல்லோரும் ஹைட்ரோ கார்பனுக்காக தாரை வார்க்க பலி கொடுக்க தயாராகிவிட்டார்கள் பெரியவர்களே.
அது ஒன்றா.
அது நிறுத்துங்க அப்படின்ட்டு நம்முடைய கரம் உயர்த்தி இந்த தமிழ் தேசம் கட்சியின் வாயிலாக நம்முடைய இளைஞர்கள் போராட தயாராகிவிட்டார்கள். அவர்கள் எல்லோருக்கும் நாங்கள் இதைத்தான் உணர்த்த விரும்புகிறோம் பெரியவர்களே. ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒரு இடப்பிரச்சனை இருக்கும், வழக்கறிஞரை சந்திக்க போவீங்க. அப்ப வழக்கறிஞர் சொல்றது என்னன்னா, எப்பாடுபட்டாவது அந்த இடத்த அவங்கள அனுபவிக்க விடாதீங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம் அப்படிம்பாங்க. அப்ப அனுபவிக்க விடாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லுகிற பொழுது அதன் பொருள் என்னன்னு நம்ம அங்கிருந்து நம்ம துவங்கணும். நிறைய இடங்கள்ல எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, குறிப்பிட்ட சிலர் சொல்லுவாங்க. நாம் ஒரு விஷயத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொழுது அந்த விஷயத்தின் மீது அனுபவிக்க முடியாது என்கிற பொழுது இன்னொருத்தர் ஆக்கிரமிக்க ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்க அவர்கள் தயாராகிறார்கள் என்று பொருள்படும். அன்பான பெரியவர்களே, அதை போலதான் நீங்க இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ கடலோர கிராமங்கள் பட்டா இல்லாம தவித்து வருகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் எப்போது பட்டா கொடுப்பீங்க அப்படின்னு கேள்வி கேட்க எங்களுடைய இளைஞர்கள் தயாராகி விட்டார்கள். எனக்கு உதாரணத்துக்கு சொல்ல போனா வலைக்குச்சி, சூர வலைக்குச்சி கிராமங்கள், சேரான்கோட்டை கிராமங்கள், சூரையூர், நடராஜபுரம், ராமகிருஷ்ணாபுரம், புதுரோடு உள்ளிட்ட கிராமங்கள் எல்லோருக்கும் ஏன் இன்னைக்கு வரைக்கும் இந்த சுதந்திர தேசத்துல எழுபத்தாறு ஆண்டுகள் ஆகியும் இன்னைக்கு வரைக்கும் பட்டா இல்லை அப்படின்னு ஏன், எதற்கு, எப்படி அப்படின்னு கேள்வி கேட்க தயாராகிவிட்டார்கள். பதில் சொல்ல தயாராக இருங்கள். இந்த ஆளுகிற அரசாங்கமும் சரி, ஆண்ட அரசு அரசியல் கட்சிகளும் சரி, பதில் சொல்ல தயாராக இருங்கள். ஏன்னா நம்முடைய நம்முடைய அறியாமையை பயன்படுத்தி தான் இவர்கள் எல்லோரும் அரசியல் செய்கிறார்கள் பெரியவர்களே. இப்போ நம்முடைய பெரியவர்கள் எல்லோரும் சொன்னார்கள், நம்முடைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்றன, நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படுகின்றன, நாம் எல்லோரும் வீதிக்கு வர தயாராக இருக்க வேண்டும் பெரியவர்களே. நம்ம யாரு அப்படின்னு ஒவ்வொருத்தரும், ஏன்னா கடல் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் நீங்க. அப்போ ஒரு அமைதியான, ஒரு நிசப்தமான, ஒரு சலனமற்ற கடலால வந்து ஒரு பெரிய மிக சிறந்த கடலோடி உருவாகிவிட முடியாது.
பெரும் புயல் காற்றுல மிகப்பெரிய ஆழி பேரலைகள்ல ஒரு படகை செலுத்த வல்லவர்கள் நீங்கள் ஏன் உங்களுடைய உரிமைக்காக இந்த அரசியலுக்காக குரல் கொடுக்க மா-, தயங்குகிறீர்கள் என்று என்றுதான் நாங்கள் கேட்க வந்திருக்கிறோம். பெரியவர்களே, நீங்கள் இனி வரும் காலங்களில் அவ்வாறு இருந்துவிடக் கூடாது. மானியம் கொடுக்கிறாங்க, மத்திய மாநில அரசுகள் மானியம் கொடுக்கிறாங்க, ஐஸ் ஃபேக்டரிக்கு மானியம் கொடுக்கிறாங்க, அதே போல இன்னும் பல உபர உபகரணங்களுக்கு மானியம் கொடுக்கிறாங்க. இந்த மானியம் எல்லாமே நம்முடைய மக்களுக்கு வந்து சேர்கிறதா அப்படின்னா அது மானியம் மானியமா தான் இருக்கும், யார் யாரும் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. நம்ம கடைசி வரைக்கும் அந்த அஞ்சு மைலுக்குள்ள நாட்டுப்படகுகளை செலுத்தக்கூடிய நபர்களா தான் இருப்போம். ஏன்னா இந்த கடல் சார்ந்த தொழில் செல்ல செய்யக்கூடிய இந்த பெரும்பான்மை சமூகம், இந்த ராமதா இராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த பெரும்பான்மை சமூகம், கடல் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய சமூகம், ஆனா இன்னைக்கு வரைக்கும் கையேந்தும் நிலையில் இருப்பதற்கு யார் காரணம்? நாம கேள்வி கேட்காததுதான் காரணம். பெரியவர்களே, நாம் கேள்வி கேட்க துவங்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளும் கேள்வி கேட்க துவங்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய இழந்த உரிமைகளை நாம் மீட்க முடியும். ஏன்னா எத்தனை எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இந்த நாம் இழந்து வரக்கூடிய விஷயங்களில் எத்தனை எத்தனையோ விஷயம் இருக்கு. ஒரு சின்ன விஷயம், இங்க உள்ள பிரச்சனைகள் பற்றி விசாரிக்கும் போது இறால் பண்ணையின் மூலமாக மாசு ஏற்படுகிறது, இறால் கழிவுகளின் மூலமாக. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்முடைய கிராமங்களை ஒட்டி தான் அவங்க எல்லாமே இப்போ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. கிராமங்கள் கடந்து இப்போ இதெல்லாம் என்ன காரணம், இவன் ஏன் நம்முடைய நமக்கு பக்கத்திலேயே பிரச்சனையை உண்டு பண்றான்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நாம அந்த பிரச்சனை பின்னாடி தான் ஓடிட்டு இருக்கணும் கடைசி வரைக்கும். நீங்க உங்க குடும்பத்துக்குள்ள இருக்க பிரச்சனை இந்த அரசியல் சூழ்ச்சி, அந்த பிரச்சனையை உங்க குடும்பத்துக்குள்ள ஒரு நெருக்கடியான சூழலை உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இந்த அரசாங்கம் தனது சூழ்ச்சியின் மூலமாக உருவாக்கி விட்டு விட்டுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த சூழ்ச்சி என்னன்னே தெரியாம அந்த நெருக்கடியை நோக்கி ஓடிட்டே இருப்பீங்க. அப்போ நாம இது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும். சின்ன சின்ன அளவிலான விஷயங்கள் எல்லோருமே எல்லா எல்லா அரசியல் காழ்ப்புணர்ச்சியும் சரி சூழ்ச்சியும் சரி நாம புரிஞ்சுக்கணும். எங்கு நாம் புறக்கணிக்கப்படுகிறோமோ அங்கு நாம் அதை உதறி தள்ள வேண்டும். பெரியவர்களே, அந்த அரசியல் இன்னைக்கு நம்ம இந்த தமிழர் தேசம் கட்சியின் வாயிலாக நாம் சமநீதி போராளி கே கே செல்வகுமார் அவர்கள் நம்மை ஒரு மிகப்பெரிய அரசியல் விழிப்புணர்வை நோக்கி நகர்த்த வந்திருக்கிறார். அப்ப நம்ம அந்த அரசியல் விழிப்புணர்வு மூலமாக நாம் நம்முடைய ஒவ்வொருவரும் ஒரு கே கே செல்வகுமார் என்று உணர்ந்து நாம வீதிக்கு வரணும். நம்முடைய பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கிட்டு வீதிக்கு வரணும். ஒரு எழுபது எண்பது குடிசையை கொளுத்துறானுங்க, என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க அங்கிருந்து போன் அடிக்கிறாங்க தலைமைக்கு. வீதிக்கு வர வேண்டும். உங்களில் போராளிகள் உருவாக வேண்டும். எனக்கு என்னுடைய இருப்பிடத்தை கொளுத்துவதற்கு நீங்க யாரு? பாரம்பரியமாக பூர்வீகமாக இந்த கடற்கரை ஓரத்துல நாங்க வசித்து வரும்போது எங்களை அப்புறப்படுத்த நீங்க யாரு? இந்த கேள்விகளை எழுப்ப வேண்டும். எங்களுக்கு பட்டா இல்லையா, இருக்க ஒரு முறையான அங்கீகாரம் இல்லையா, வீட்டுமனை இல்லையா அப்படின்னா அருகில் உள்ள புறம்போக்கு நிலங்கள் கேட்டு பாருங்க.
கேட்டு பாருங்க. கிடைக்கலன்னா அருகில் உள்ள புறம்போக்கு நிலங்களை அடையாளம் கண்டு குடிசையை போடுங்க. குடிசையை போட்டதுக்கு அப்புறம் அத்துமீறு, அடங்கமறு அத்துமீறு என முதலில் நாம் தட்டி பெற வேண்டும், கேட்டு பெற வேண்டும். அப்படி கேட்டு கிடைக்கவில்லை என்றால் அடங்கமறு அத்துமீறு என்று நாம் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராக வேண்டும் பெரியவர்களே. சோ இது மாதிரியான நாம் இன்னும் பல நம்முடைய சமுதாய முன்னேற்றத்திற்காக, நம்முடைய சமுதாயத்தை நம்பியிருக்கக்கூடிய இன்னபிற சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக நாம் களமாட தயாராக வேண்டும். நாம் இனி வரும் காலங்களில் ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடையவிருக்கிறோம். அந்த லட்சியம்தான் நம்முடைய அரசியல் எழுச்சி என கூறிக்கொண்டு இங்கு இந்த உப்பு காத்தா இல்ல உழைப்பாளிகள் உங்களுடைய வியர்வை காற்றா தெரியவில்லை, நிரம்பவே இனிக்கிறது உங்களுடைய வாழ்வியலும். அதே போல நம்முடைய தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுடைய ஆசியால் இனிக்கட்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.